ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அர்த்தமுள்ள இந்து மதம் கண்ணதாசனோடதுலேருந்து பார்த்துன்னு வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி எடுத்துன்னு இருக்கிறது விதிப்படி பயணம். பேஜ் நம்பர் 58லேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கேன். அதாவது உனக்கு விதிக்கப்பட்ட வாழ்க்கை இதுதான், உனக்கு வாழ்க்கைன்னு விதிக்கப்பட்டிருக்கு இல்லையா, அதுதான் விதி. அதாவது நீ என்ன வேணால் நினைக்கலாம், ஆனால் everything is fixed by God. இப்போ உலகத்தில் வந்து பிறப்பு அப்படிங்கிறது ஒரு காமனாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அதே மாதிரி இறப்புங்கிறது, ஏன்னா those are being born has to die one day. அப்போ அந்த இறப்பும் அப்படிங்கிறது நம்ம கையில் இல்லை. அப்போது நாம் போகக்கூடிய பாதையும் கடவுள் வந்து ஆல்ரெடி நம்மளுக்கு எழுதி வச்சாச்சு. ஒரே லைனில் சொல்லணும்னா, மேன் ப்ரப்போசஸ், காட் டிஸ்போசஸ். ஊழிற் பெருவலி யாவுள மற்றொன்று சூழினும் தான் முன் துறும் அப்படிங்கிறார் வள்ளுவர். ஊழிற் பெருவலி, அந்த ஊழ்வினை, இந்த பூர்வ ஜென்மத்தில் நம்ம பண்ணின பாவங்கள், நம்ம என்னெல்லாம் பண்ணியிருக்கோமோ அது பெருவலி, அதுதான் விதியாக நம்மளுக்கு வருது. இதுதான் நம்மளுடைய இந்து மதத்தினுடைய ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையாக இருக்கு. இந்த இந்த விதிப்படி தான் நடக்கிறது. இந்த விதியினுடைய கோடுகள் தான் நம்மளை ரூல் பண்ணுறது அப்படிங்கிறார் கண்ணதாசன். அதாவது நாம் பண்ணுற முயற்சி கால்வாசி அப்படின்னா, அந்த விதி நம்மளை எடுத்துன்னு போகிற இது வந்து முக்கால்வாசியாக இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரு கால நேரம் வரணும்னு சொல்லுவா இல்லையா மூதாதையர்கள்லாம், அதுதான் இந்த விதியை பற்றி சொல்கிறது. இப்போது பார்த்தீங்கன்னா செகண்ட் வேர்ல்டு வார் அப்போது ஹிட்லர் வந்து ஒரு பயங்கரமான ஒரு டெரராக இருந்தார். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே அப்படி ஒன் மேன் ஷோவாக பண்ணிட்டு இருந்தார். பெரிய படை ஒரே நாளில் இப்படி கை சொடுக்கிற நாள் நேரத்தில் போலாண்டை கேப்சர் பண்ணிடுறார். அப்புறம் மிரட்டி உருட்டி செக்கஸ்லோவியாவையும் தங்க பக்கம் இழுத்துடுறார். இதை போட்டு எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாமல் பிரான்ஸையும் தன் பக்கம் அவர் கைப்பற்றினுடுறார். சரி, அவர் விரும்பியிருந்தா, ஹிட்லர் விரும்பியிருந்தா யூரோப்பை ஆறே ஐரோப்பியாவை யூரோப் ஆறே நாளில் கேட்ச் பண்ணியிருக்க முடியும். ஏன்னா வெறும் வாய்வேட்டு பண்ணிட்டு இருந்த வின்ஸ்டன் சர்ச்சில் இருக்கார் இல்லையா, அவரை வந்து கனடாவுக்கு துரத்தி அனுப்பிச்சிருக்கலாம். ஆக்சுவலி அவர் வந்து சவுத் அமெரிக்காவுக்கு போகிற பிளான் இருந்தது வின்ஸ்டன் சர்ச்சில். அவரை எதுக்கு வந்து நம்ம கனடாவுக்கு அவரை துரத்தி அடிச்சிருக்கலாம். ஆனால் அகில ஐரோப்பாவையும் கேட்ச் பண்ணி உலகத்தில் அந்த ஐரோப்பியன் கொலனிஸாக இருக்கக்கூடிய ஏஷியா, ஆஃப்ரிக்கா, அரப் கண்ட்ரீஸ் இதை எல்லாத்தையும் ஈஸியாக அவரால் பண்ணியிருக்க முடியும். ஐரோப்பாவை 6 நாளில் பண்ணியிருக்க முடியும். ஸோ ஐரோப்பாவை கேட்ச் பண்ணியிருந்தா ஐரோப்பா காலனிஸில் இருக்கக்கூடிய ஏஷியா, ஆஃப்ரிக்கா எல்லாம் அவர் வசம் போயிருக்கணும். ஆனால் விதி என்ன தெரியுமா, அவர் வந்து எனக்கு இந்த பிரிட்டன்லாம் எனக்கு கோழி குஞ்சு மாதிரி எப்போ வேணால் நான் அமுக்கிக்கலாம் அப்படின்னு கேலி பண்ணிட்டு, யானையை சாப்பிட்டாதான் என்னோட பசி அடங்கும் அப்படின்னு சோவியத் யூனியன் ரஷ்யாக்குள்ள அவருடைய விதி அவரை தள்ளிட்டு என்ன ஆறுது அப்படின்னா, அதுக்கப்புறம் அவருடைய டவுன்ஃபால்னா எப்படிப்பட்ட ஹிட்லராக இருந்தார், நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஹிட்லர் மாதிரி கமாண்ட் பண்ணாதேன்னு சொன்னோம். அப்படிப்பட்டவர் அவருடைய சவக்குழிய தோன்றதுக்கு கூட, அதாவது நீங்கள் ஆர்டிகல் படிச்செல்லாம் தெரியும், அவருடைய அந்த பல்லினுடைய ஒரு டிஎன்ஏவை வச்சு தான் அவருன்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு அவருடைய இது நேம் நாமோ நிஷான் இல்லாமல் போயிடுது. அவர் என்ன ஆனார்னே தெரியாமல் அப்படி போயிடுது. சூசைடு பண்ணிட்டார், அவரே தன்னுடைய இது பண்ணிட்டார், அந்த அளவுக்கு நெருக்கடியில் தள்ளப்பட்டார். எப்படி பிரிட்டன் எனக்கு கோழி குஞ்சு நான் எப்போ வேணால் அமுக்கிக்கலாம், யானை கட்டி தீத்தாதான் என்னோட பசி அடங்கும்னு சொல்லி சோவியத் யூனியனுக்குள்ளே போனார். அதுவே அவருடைய தலைவிதியை மாற்றிடுது. அதான் தலைவிதி. ஸோ என்ன ஆறுது, அந்த மாதிரி அந்த டைமுக்குள்ள அமெரிக்கா எல்லாம் தங்களை சுதாரிச்சுட்டாங்க. அப்புறம் நடந்தது தான் ஹிஸ்ட்ரி. அதுதான் விதிப்படி தான் பயணம் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். இன்னும் கண்ணதாசன் கோட் பண்ணுறார் நிறையா. நாளை தொடர்கிறது இதனுடைய தொடர்ச்சியை பார்க்கலாம்.